வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. நம்மளது வெற்றிகரமாக இந்த காஷ்மீர் சில்லி பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துருச்சு. இதில் மூணு மிளகாய் இருந்தது. என் பாப்பா என்ன பண்ணா, அவள் ஃப்ரெண்டுக்கு ஒன்று கட் பண்ணி கொடுத்துட்டா. மிச்சம் ரெண்டு நான் இது வந்து நல்லா பழுக்க வச்சு விதைக்காக விட்டுருந்தோம். மிச்சம் ரெண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஷைனிங்காகவே இருக்காது. ஏற்கனவே நான் போட்டிருப்பேன் க்ரீனாக இருக்கும்போது பார்த்துருப்பீங்க அந்த பதிவு. இது பற்றி நல்லா ரெடிஷ் ஆனவுடனே தான் நம்ம கட் பண்ணுறோம். இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையுமே நான் சட்னியில் போட்டு அரைச்சிட்டேன். ஆனால் அந்த பதிவு உங்களுக்கு நான் அதில் ஆட் பண்ணலை. நல்லாவே ரெடிஷாக இருந்தது. காரம் கம்மியாக தாங்க இருந்தது. சூப்பராக இருந்தது. இந்த ரெண்டுத்தையுமே நான் விதை எடுத்துகிட்டு நல்லா போட்டு நல்லா அரைச்சி நம்ம சட்னியில் சேர்த்து பார்த்தோம். நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்தது. இதனுடைய விதையை நம்ம அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் நம்ம பரவலாக்கம் பண்ணலாம். ஏன்னா நம்ம வீட்டில் வளர்த்து எடுத்துட்டோம் இல்லையா, இதுக்கப்புறம் இந்த கிளைமேட்டில் நம் இந்த விதை வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து மாடித்தோட்ட குரூப்பில் இருக்கோம் இல்லைங்களா, இதனுடைய சீட்ஸு இது எல்லாத்தையும் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கும் கொடுத்து நம்மளும் நிறைய செடிங்களை வளர்க்குறதுக்கு அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம். இந்த சீடுமே பார்த்திங்கன்னா போட்ட உடனே நல்லா தாங்க வளருது. நல்லா கிளையா நிறைய கிளை பிரியுது, நல்லா சூப்பராக வளருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Okay, thank you.